இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஏசர்போ இந்த ப்ராடக்ட் பற்றி ரிவ்யூ பார்க்கலாம். போர்டு ஸ்பெக்ட்ரம் சிஸ்டமிக் பங்கிசைடு, பரந்து ஊடுருவி வேலை செய்யும் ஒரு பூஞ்சானக்கொல்லி. இதில் இருக்கிற கெமிக்கல் வந்து பார்த்திங்கன்னா புழு பைரம் 21.37%மும் ட்ரைஃப்ளாக்சிஸ்ட்ரோபின் 21.3 37% இருக்குது. இது வந்து எல்லா பயிருக்கும் பயன்படுத்தலாம். ஆனால் வந்து கம்பெனி ரெக்கமெண்ட் பார்த்திங்கன்னா சில்லி, ஆனியன், ரைஸ் தாங்க. அதுக்கான டார்கெட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. பட் இது எல்லா பயிருக்கும் இதை பயன்படுத்தலாம். இது என்னென்ன நோய் கண்ட்ரோல் பண்ண பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா powder mildew, anthracnose, purple blotch, red leaf and neck blotch, leaf spot, early blotch, இப்படி பல நோய்களை கண்ட்ரோல் பண்ணும். இது ப்ளூ பைரம் இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா இது நெமட்டோடுக்கும் கேட்கும். ஒரு நல்ல மருந்து. எல்லா பெஸ்டிசைடு மருந்து கூட கலந்து தெளிக்கலாம். அப்புறம் என்னோட அட்வான்டேஜ் வந்து 10 காயத்துக்கு முன்னாடி மழை வந்துச்சுன்னா கழுவிட்டு போயிடும். ஆனால் இந்த மருந்துக்கு அப்படி இல்லை. இந்த மருந்து அடிச்சு ஒரு மணி நேரம் கழிச்சு மழை விழுந்தாலும் ஒன்றும் பிரச்சனை ஆகாது. இந்த மருந்து வந்து பார்த்தீங்கன்னா 35 நாட்களை தாண்டிய அனைத்து பயிர்களுக்கும் தெளிக்கலாம். வேறு பங்கிசைடு பெஸ்டிசைடை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ப்ராடக்ட்டை பற்றி நான் ரிவ்யூ பண்ணுறேன்.